அவருக்கு இன்னும் தெரியலைங்க நம்ம கூட யாரெல்லாம் இருக்காங்கிறது அவருக்கு ஒன்றும் புரியல. இருக்காங்களா இல்லையா, போயிட்டாங்களா, போட்டு அடிச்சுட்டு போயிட்டாங்களா, நம்ம மாத்திரம் அனாதையா இருக்கிறோமா, ஒன்றுமே தெரியல. அவர் யாரையும் கட்சிக்குள்ளார சேர்த்தவும் மாட்டேங்கிறாரு. பிச்சுக்கிட்டு போறவங்கள போய்க்குவாங்கிறாரு, துரத்துறாரு. கட்சியை ஒருங்கிணைக்கிற எண்ணத்துக்கு அவர் போகலையே. எல்லாத்தையும் வெளியேற்பு எல்லாத்தையும் வெளியேற்புன்னு சொல்லிட்டு இருந்தாக்கா அப்புறம் தொண்டனையும் சேர்த்து வெளியே அனுப்பிச்சு விட்டாரு. நடந்த எல்லா தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிட்டார். 10 தோல்வி பழனிசாமிங்கிறதா இன்னைக்கு அவருக்கு பத்மஸ்ரீ பாரத ரத்னா கொடுத்த மாதிரி டைட்டில் கொடுத்தாங்க. கட்சியை ஒரு வழி பண்ணிட்டார் இல்லை, ரெட்டை இலையை குப்பை இலையை ஆக்கிட்டார். தோக்க அடிக்க முடியாத ஒரு சின்னங்கிற மாதிரி அவர்கிட்ட என்ன இல்லை. கட்சி தலைமை அவர்கிட்ட தான் இருக்குது. உறுப்பினர் செயற்குழு பொதுக்குழு எல்லாம் அங்கீகாரமும் அவருக்கு தான் இருக்குது. சின்னமும் அவர்கிட்ட தான் இருக்குது, கொடியும் அவர்கிட்ட தான் இருக்குது. இவ்வளவு வச்சுக்கிட்டு தோத்து தோத்து போறாரு. தேவையே இல்லை. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் நம்ம கிட்ட இருக்கும்போது நமக்கு என்னத்துக்கு இதெல்லாம்?
ஞானேஷ்.
ஓட்டு போட விட்டாத்தானே நீ வந்து என்ன தோக்கடிப்ப, உனக்கு தான் ஓட்டே இல்லாம என்ன பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த தைரியத்தில் ஒரு பழனிசாமி இருக்கு. அதில் தப்பு சொல்ல முடியாது. ஞானேஷ்குமார் இருக்கிறவர் வந்து எலெக்ஷனுக்காக வந்து மக்களை போய் ஓட்டு கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது.
இப்ப ஞானேஷ்குமார் யாருக்கு சார் சப்போர்ட்டிவா இருப்பாரு?
அதே பாஜகவுக்கு தான்.
அப்போ எடப்பாடி சப்போர்ட்டா இருப்பாரா?
அமித்ஷா யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கள ஜெயிக்க வச்சுக்குவார். இபிஎஸ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இபிஎஸ் என்ன பண்ணிடுவாரு? முடியாது பாரு அமித்ஷா கிட்ட என்ன பழனி அப்படின்னா முடிஞ்சு போகுது. ஐயா ஸ்டூல் எங்கீங்கய்யா, நான் அந்த அடியில படுத்துட்டேயா, பழனி எங்கப்பா காணோம், ஸ்டூலுக்கு அடியில இருக்க ஐயா பாருங்க, படுத்து கிடக்குற பாருங்க, உங்க காலை பிடிச்சிக்கிட்டு நான் தான் அது. அவரை போய் ஒற்றை தலைமை அப்படின்னாரு. கரெக்டு, ஒற்றை தலைமை ஒரே தொண்டன், நீயே தலைமை நீயே தொண்டன்ற மாதிரி அனாதை ஆயிட்டார். அதான் இன்னைக்கு பழனிசாமி பண்ணிட்டு. பழனிசாமி பொறுத்தவரை தனி மனிதர், அவர் பின்னணியில ஒருத்தரும் கிடையாது. அவருக்கு இருக்கிற ஒரே இது வந்து அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு காரணம் அவர் வந்து எதிர்கட்சி தலைவருங்கிற பதவியில இருக்கிறதுனால தான் அவருக்கு மரியாதையை ஒழிய, இல்லாட்டி போனால் அவருக்கு எனக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல மாசம் மாசம் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்துறாரு. ரொம்பவே அந்நியப்பட்ட விவகாரமா இருக்கு. எல்லா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் அதிமுக ராயப்பேட்டையில இருக்கக்கூடிய அலுவலகத்துக்கு வர சொல்லிடுறாரு. திமுகவும் நடத்துறாங்க, ஆன்லைன் மூலியமா நடத்துறாங்க, ஏதாவது முக்கியமான சீரியஸ் இஷ்யூஸ் வந்தா நடத்துறாங்க. இபிஎஸ் மட்டும் என்ன சார் கரெக்டா மாசம் ஆனா நடத்திடுறாரு?
அவருக்கு இன்னும் தெரியலைங்க நம்ம கூட யாரெல்லாம் இருக்காங்கிறது அவருக்கு ஒன்றும் புரியல. இருக்காங்களா இல்லையா, போயிட்டாங்களா, போட்டு அடிச்சுட்டு போயிட்டாங்களா, நம்ம மாத்திரம் அனாதையா இருக்கிறோமா, ஒன்றுமே தெரியல.
அவர் யாரையும் கட்சிக்குள்ளார சேர்த்தவும் மாட்டேங்கிறாரு. பிச்சுக்கிட்டு போறவங்கள போய்க்குவாங்கிறாரு, துரத்துறாரு. ஒரு மாதிரி அவர் என்ன பண்றாருன்னே தெரியலையே. அவரே எந்த நிலைமைக்கு போறாருன்னே தெரியல. தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இறங்கின முயற்சியில தன்னையே அழிச்சுக்கிறாரு அவர்.
ம். ம்.
இவங்கெல்லாம் இருந்தாங்க தனக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்குன்னு அவர் நினைக்க மாட்டேங்கிறாரு. கட்சியை ஒருங்கிணைக்கிற எண்ணத்துக்கு அவர் போகலையே. எல்லாத்தையும் வெளியேற்பு எல்லாத்தையும் வெளியேற்புன்னு சொல்லிட்டு இருந்தாக்கா அப்புறம் தொண்டனையும் சேர்த்து வெளியே அனுப்பிச்சு விட்டாரு. நடந்த எல்லா தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிட்டாரு. அப்புறம் அவர் என்ன பேக் என்ன இருக்குது அவருக்கு பின்னணி என்ன இருக்குது? இன்னைக்கு 10 தோல்வி பழனிசாமிங்கிறதா இன்னைக்கு அவருக்கு பத்மஸ்ரீ பாரத ரத்னா கொடுத்துற மாதிரி டைட்டில் கொடுத்துருக்காங்க.
<laughs>
கட்சியை ஒரு வழி பண்ணிட்டார் இல்லை, ரெட்டை இலையை குப்பை இலையை ஆக்கிட்டார். தோற்கடிக்க முடியாத ஒரு சின்னங்கிற மாதிரி அவர்கிட்ட என்ன இல்லை. கட்சி தலைமை ஆஃபீஸ் அவர்கிட்ட தான் இருக்குது. உறுப்பினர் செயற்குழு பொதுக்குழு எல்லாம் அங்கீகாரமும் அவருக்கு தான் இருக்குது. சின்னமும் அவர்கிட்ட தான் இருக்குது. கொடியும் அவர்கிட்ட தான் இருக்குது. இவ்வளவு வச்சுக்கிட்டு தோத்து தோத்து போறாரு.
ம்.
இதுக்கு மேல என்ன பண்ணும் அரசு? ஒரு தேர்தல் ஆணையமும் ஒரு ஒன்றிய அரசும் ஒன்றியத்தில் இருக்கிற பார்த்தாங்க இதுக்கு மேல என்ன ஹெல்ப் பண்ணுவாங்க? இவ்வளவு ஹெல்ப் பண்ணி அவரால் நிரூபிக்க முடியல, தன்னுடைய சக்தியை செல்வாக்கு நிரூபிக்க முடியலையே.
ம். ம்.
மக்கள் மத்தியில் அவர் இல்லையே. அதனாலதான் வீட்டுல ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்த செங்கோட்டையனை அவங்க வெளியில கொண்டாங்க.
இல்ல துரோகிகள் செய்யக்கூடிய சதி, இப்படி வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். கட்சியை வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் வந்து ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வந்து நம்ம வெற்றி பெற முடியும். துரோகிகள் வந்து தக்க பாடம் புகட்ட வேண்டிய தேர்தல் தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்னு சொல்லி எடப்பாடி தரப்பு சொல்றாங்களே.
எடப்பாடிக்காரர் அவர் கூட இருக்கவங்க தான் சொல்லுவாங்க, வேற யார் சொல்லுவா?
ம். அதான் அவன் தான் சொல்றாங்க.
அவங்க தான் சொல்லுவாங்க.
ம்.
அதில் இன்னும் அவர் வந்து தன்னை வந்து அமலாக்கத்துறையிலேருந்து காப்பாற்றுவார் நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு 10-15 பேர் இருக்காங்க. அவங்க தான் அவருக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. வேற யார் இருக்கிறா அவர்கிட்ட?
ம்.
இந்த தங்கமணி அப்புறம் என்ன வேலுமணியா, அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒதுக்கி போனாங்கன்னா பழனிசாமி டம்மி தான்.
வேலுமணி.
எனக்கு பழனிசாமிக்கு வித்தியாசம் கிடையாது. என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அவராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான்.
<laughs> ஆ. சார், தேர்தலும் நெருங்கிட்டு இருக்கு. நீங்க சொன்னது போல என்டிஏல பார்ட்னர்ஸே இல்ல. பிஜேபி மட்டும்தான் இருக்கு, ADMK மட்டும்தான் இருக்கு. மத்ததெல்லாம் சொற்ப ஒரு லெட்டர் பேட் கட்சிங்கிற அளவுக்கு தான் வந்து மத்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இப்படி ஒரு நூல் சூழ்நிலை இருக்கு. கட்சியும் வலுவிழந்து இருக்கு. ஒன்றிணைக்க மாட்டேன்றாரு. குறைந்தபட்சம் கூட்டணிக்காவது சேர்த்துக்கங்க அப்படின்னா அதையும் சேர்த்துக்க மாட்டேன், ஓபிஎஸ்ஸும் சேர்த்துக்க மாட்டேன், டிடியும் சேர்த்துக்க மாட்டேன்றாரு. அப்ப என்னதான் அவருடைய மனோநிலை?
அவர் எலெக்ஷன்லேயே நிற்க போறாரானுங்கிறத கேள்வியில் இருக்குது. ஏன்னா அவரை பற்றி யாரும் பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. மற்ற எல்லாத்த பற்றி பேர் அடிபடுது, இவர் பேரே அடிபட்டு ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு அதை ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு?
ம். எதிர்கட்சி தலைவர்.
தமிழ்நாட்டு வந்து எதிர்கட்சி தலைவர் அவர்.
ம்.
அவரை பற்றி யார் பேசுறா? எந்த செய்தியில் அவர் பேர் அடிபடுது? விஜய் வந்ததுக்கு பிறகு முழுக்க முழுக்க விஜய் கிட்ட போயிட்டீங்க. பாவம் அந்த சீமானை எல்லாம் அவரெல்லாம் அம்போன்னு அதோட அனாதையா தெருவில் விட்டீங்க. அது மாதிரி ஒரு 10 பேர் காணாம போயிட்டாங்க. இப்போ எல்லாரும் அந்த பக்கம் போயிட்டாங்க. முழுக்க முழுக்க விஜய் கான்சன்ட்ரேஷன்ல இருக்கிறீங்க. இப்போ இவர் தான் இருக்கிறத காட்டிக்கிறதுக்கு என்ன, அதனாலதான் மாவட்ட செயலாளர் கூட்டம் அது இதுன்னு என்னமோ போட்டுக்கிட்டு இருக்காரு. எத்தனை பேர் இன்னும் நம்ம கட்சியில இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அவர் அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம், ம்.
மாவட்ட செயலாளராக நம்ம போட்டிருக்குமே பாதி பேர் எல்லாம் கட்சி விட்டு போயிட்டாங்க. எப்பேற்பட்ட ஈரோடு எலெக்ஷன், ஈரோடு வந்து அவருடைய ஜாதிக்காரர்கள் இருக்கிற ஊரு, அங்க போய் தோத்து போயிட்டார்.
படுதோல்வி.
இன்னும் ஒரு கட்சி கூட நிக்காம அவரை தனியா நிக்க வச்சு வேடிக்கை பார்த்தாங்க. அப்பவும் அவரால் ஜெயிக்க முடியும். நிக்காம ஓடி போயிட்டார்.
ம்.
எலெக்ஷன்ல நிக்காம ஓடி போயிட்டார்.
இடைத்தேர்தல்லாம் புறக்கணிச்சாரு.
அதை புறக்கணிச்சிங்கன்னாவே நீங்க கட்சியை மூடிட்டீங்கன்னு அர்த்தம். என்னத்துக்காக தொண்டை உங்களோட இருக்கா?
ம்.
என்னைக்காவது நம்ம கட்சி ஆட்சிக்கு வரும், நாமளும் சம்பாதிக்கலாங்கிற நம்பிக்கையில தானே உங்களோட சுத்திக்கிட்டு இருக்கிறான். எலெக்ஷன்ல நிக்கலன்னா அப்புறம் உங்க பின்னாடி வந்து என்ன பிரயோஜனம்? எதுக்காக நீ கட்சி நடத்துற? சும்மா உனக்கு பொழுது போகிறது கிளப்பு நடத்திக்கிட்டு இருக்கிற, கட்சி நடத்திட்டு கிளப்பு தான் நடத்திக்கிட்டு, சீட் ஆடுறதுக்கு, கேம்ஸ் ஆடுறதுக்கு கிளப்பு நடத்துற மாதிரி தான்.
ம்.
இவனுங்க கட்சி நடத்தல. கட்சினாக்கா ஒவ்வொரு என்ன திமுக தவறே பண்ணலையா? ஒவ்வொரு தவறையும் ஹைலைட் பண்ணி இது மாதிரி பண்ணியிருக்கிற போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு சொல்லி சும்மாவாவது ஒரு 2 ஷோ பண்ணியிருக்கணும். ஒரு போராட்டம், ஒரு பொதுக்கூட்டம், ஒரு மாநாடு எதுவுமே நடத்தலையே அவரு.
இப்ப இந்த எஸ்ஐஆர்ல வந்து இவ்வளவு பெரிய மாஸ் டெலிஷன் நடந்துச்சு. டிஎம்கே வாக்காளர்களை சேர்க்கறதுக்கு அவ்வளோ மும்முரம் காட்டுறாங்க, அவ்வளோ வம்பரமா சொல்றாங்க. ஆனால் ADMK காட்டுறேஸ் எந்த அளவுக்கு அதை பண்றாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
தேவையே இல்லை. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் நம்ம கிட்ட இருக்கும்போது நமக்கு என்னத்துக்கு இதெல்லாம்?
ஞானேஷ்.
ஓட்டு போட விட்டாத்தானே நீ வந்து என்ன தோக்கடிப்ப, உனக்கு தான் ஓட்டே இல்லாம என்ன பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த தைரியத்துல ஒரு பழனிசாமி இருக்கு. அதில் தப்பு சொல்ல முடியாது. ஞானேஷ்குமார் இருக்கிறவர் வந்து எலெக்ஷனுக்காக வந்து மக்களை போய் ஓட்டு கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது.
இப்ப ஞானேஷ்குமார் யாருக்கு சார் சப்போர்ட்டிவா இருப்பாரு?
அது பாஜகவுக்கு தான்.
அப்போ எடப்பாடி சப்போர்ட்டா இருப்பாரா?
ஆமா, அவங்க அவர் பாஜக அமித்ஷா யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கள ஜெயிக்க வச்சுடுவாரு.
ஓ,
அதுதானே இப்போ பீகார்ல என்ன நடந்தது?
ஆமா, பீகார்ல வந்து 10,000 ரூபாய் போட விட்டாங்க.
23% எதிர்கட்சி ஓட்டு வாங்குறான், 20% பாஜக வாங்குது. 20% வாங்கின பாஜகவுக்கு வந்து 200 சீட்டு, 23% வாங்கின எதிர்கட்சிக்கு 45 சீட்டு.
23 என்னமோ சேர்த்தா 20.
இதுதான் எலெக்ஷன் கமிஷன், இதுதான் ஞானேஷ்குமார். அப்புறம் அங்க யோக்கியமா நடக்க எலெக்ஷன் நடக்கிறது அது மகாராஷ்டிராவிலேயே பண்ணிட்டாங்க. ஆனா மகாராஷ்டிராவில் என்ன ஆச்சுன்னாக்க ஜெயிச்சா கூட அவங்களால செல்வாக்கோட இருக்க முடியல. பதவியை கொடுத்துட்டாங்க, டம்மியா தான் உட்கார வச்சிருக்காங்க. சீஃப் மினிஸ்டர் சார் ரைட்டு போய் உட்காந்துக்கா, அதுக்கப்புறம் அங்கிருந்து அசைற வேலைலாம் வச்சுக்கூடாது, பசாம்பரம் போயிட்டாங்க, டம்மியா தான் உட்காந்துருக்காங்க. இப்போ கூட பாருங்க, பீகார்ல ஜெயிச்சா கூட நிதிஷ்குமார் கிட்ட தான் கொடுத்துருக்குறாங்க. அவங்களால வர முடியல, ஜெயிச்சும் பிரயோஜனம் இல்லாம.
இன்னொரு முக்கியமான தகவல் வந்து கிடைக்கப்பெற்றது. ஒரு அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் சசிகலா அம்மையாரை சந்தித்து இந்த மாதிரி பிரிந்தவர்கள் எல்லாம் வந்து இப்படி ஓட் பேங்கை வந்து சிதைக்கிறீங்க, ஸோ நீங்க ஒரு வாய்ஸ் கொடுங்க, அம்மாவினுடைய தொண்டர்கள், எம்ஜிஆருடைய தொண்டர்கள் இந்த மாதிரி இபிஎஸ்க்கு வந்து வாக்களிங்க அப்படின்னு ஒரு வாய்ஸ் கொடுங்க. ஏன்னா கடந்த 2021, 24 ஆகிய தேர்தல் பொது தேர்தல்களில் அம்மையார் சசிகலா ஒண்ணுமே ரோலே வகிக்கல. இன்னும் சொல்ல போனா அவங்க ஆக்டிவ் பொலிட்டிக்ஸ்ல கூட இல்லை, அவங்க அமைதியா தான் இருக்காங்க. இபிஎஸ் கூட பெருசா விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாங்க பொது வெளியில. இப்படி கேட்டதாக ஒரு தகவல். அம்மையார் சசிகலா அவர்கள் வாய்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அல்லது இல்ல எடப்பாடி நம்ம அவரை உட்கார வச்சோம், அவரை முதலமைச்சரா நமக்கே எதிராக அவர் வேலை செஞ்சாரு, நம்மளை துரோகிங்கிற பட்டம் கட்டினாரு, வேலைக்காரின்னு சொன்னவர் அப்படின்னு எதிராக போவாங்களா, இல்ல வாய்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
சசிகலாவை பொறுத்தவரையிலும் ஒரே பாயிண்ட் தான். அமித்ஷா தமிழ்நாட்டு அரசியலில் அதிமுக ரெண்டு பேரை கண்டு பயப்படுறார் அரசியல்வாதிகள்.
ஓகே.
ஒன்று வந்து சசிகலா, இன்னொன்று வந்து செந்தில் பாலாஜி.
ஓ!
இவங்க ரெண்டு பேர்த்த கண்டு அமித்ஷாவுக்கு பயம்.
ம்.
பரப்பனாகிரகார ஜெயில இருந்து அவ்வளோ பிரமாதமா வந்தாங்கங்க.
ம்.
ஊர்வலமான ஊர்வலம் ஒரு அரை கிலோ நான் வர்றதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. அவ்வளோ பயங்கரமான ஊர்வலத்தோட வந்தாங்க. பெரிய அரசியல் செய்வாங்கன்னு பார்த்தா மறுநாள் ஆளை காணோம்.
ம்.
அமித்ஷா என்னம்மா அப்படின்னாங்க, போயிட்டாங்க. அன்னைக்கு போனவங்க தான் இன்னைக்கு வரலும் வரலையே. நான் அவங்கள நடந்து சந்திச்சு கூட இருக்கேன்.
ஓ! சந்திச்சிருக்கீங்க.
சந்திச்சேன், கூப்பிட்டு அமிச்சாங்க, போனேன், பேசிக்கிட்டு இருந்தேன்.
என்ன சார் சொன்னாங்க உங்கள்ட்ட?
அதை நிறையா பேசினோம். கட்சி இப்படிலாம் இருக்குதுன்னு நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன். தைரியமாக நீங்கள் கட்சிக்கு வந்து தலைமை பதவி ஏற்றிங்கன்னா அதிமுகவுக்கு மறுவாழ்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வராத வரையில் இப்போ இருக்கிற தலைவர்கள் பூரா சோப்பலாக்கி, இதெல்லாம் தலைவன் சொல்கிறத விட பேசாமல் இருக்கலாம்.
ம்.
இவங்க தலைமையில் அந்த கட்சிக்கு உருப்படவே உருப்படாது. நீங்கள் தைரியத்தோட வந்தாலோடி அந்த கட்சியை காப்பாற்ற முடியாதுன்னு கேட்டுக்கிட்டாங்க.
அதுக்கு என்ன சார் ரிப்ளை பண்ணாங்க?
அது ரிப்ளை பண்ணல, கேட்டுக்கிட்டாங்க, பார்க்கலாம் அப்படின்ட்டாங்க.
ஓகே. இப்போ தொண்டர்களோட மனநிலையும் பலர்கிட்ட நான் கேட்கிறேன், பேசுறேன். ADMK கார்டிரேஸ்ட்ட பேசுறேன், அடுத்த கட்ட தலைவர்கிட்ட பேசும்போது, என்னங்க பண்றது, கட்சியில நாங்க வந்து இபிஎஸ் நம்பி நாங்க தலைமைக்கு நாங்க இருக்கிறோம், இருந்துட்டோம், இந்த தேர்தல் வரைக்கும் நாங்க பார்த்துட்டு போயிடுறோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
ஒரு லேசான நம்பிக்கை உள்ளவன் தான் கொஞ்சம் பேர் இருக்கிறான். ஒரு கட்சி தலைமை என்ன பண்ணுனாங்க, பிரிந்தவர்களெல்லாம் திருப்பி கூப்பிட்டு கட்சியில சேர்த்துக்கணுங்க. சேர்த்துக்கிட்டா தான் கட்சி ஸ்ட்ராங் ஆகும்.
ஸ்ட்ராங்கா.
ஸ்டாப். யாரையும் சேர்த்தா மாட்டேன், ஒருத்தனும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் துரத்தி விட்டு தொண்டர்களையும் துரத்தி விட்டு ஒண்டியா ஒற்றை தலைமை அப்படின்னாரு. கரெக்டு, ஒற்றை தலைமை ஒரே தொண்டன், நீயே தலைமை நீயே தொண்டன்ற மாதிரி அனாதை ஆயிட்டார்.
<laughs>
அதுதான் இன்னைக்கு பழனிசாமி பண்ணிருக்கு. பழனிசாமி பொறுத்தவரை தனி மனிதர், அவர் பின்னணியில் ஒருத்தரும் கிடையாது. அவருக்கு இருக்கிற ஒரே இது வந்து அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு காரணம் அவர் வந்து எதிர்கட்சி தலைவருங்கிற பதவியில் இருக்கிறதுனால தான் அவருக்கு மரியாதையை ஒழிய, இல்லாட்டி போனால் அவருக்கு எனக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது.
ஸோ இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் பிரிந்தவர்கள் ஒரு மிகப்பெரிய பாடம் புகட்டுறாங்க.
எடப்பாடியினோட ஓட் பேங்கை இன்னும் வீக்கன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவு எடுத்து EPS இந்த தேர்தலில் படுதோல்வி அடையிறாரு அப்படின்னா என்ன நிலைமை ஆகும்? அதிமுக தலைமை மாற்றம் என்பது வருமா?
எங்க இருக்குது அதிமுக? இன்னைக்கே நாளா பிரிஞ்சது. அதுல செங்கோட்டையன் தான் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருந்த மனுஷன். அவரே போய் ஒரு ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்ந்துக்கிட்டாரு.
டிவிக்கு தமிழக வெற்றி கழகத்துல.
அப்புறம் அங்க போய் சேர்ந்துக்கிட்டாரு. விஜய் பிறக்கும் போதே பிரசவம் நான் தான் பார்த்தேன்னு ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் என்ன பண்றது? அந்த மாதிரி போறாரு. அவரெல்லாம் பெருங்காய டப்பா. அவர் அந்த பழைய வாசனையோடு தான் உட்காந்துட்டு இருக்காரு.
ம்.
இன்னைக்கு அவருக்கு பின்னணியிலே அவருடைய தொகுதியிலேயே பயங்கரமான கூட்டங்கள் நடத்திட்டாங்க.
ம்.
இன்னைக்கு அவர் செங்கோட்டை அங்கே போனதுக்கு பிறகுதான் திமுக வந்து கொங்கு மண்டலத்தில் தான் அடிக்கடி மாநாடு நடத்துறாங்க. மகளிர் மாநாடெல்லாம் பெரிய பெரிய கூட்டம்.
ஆமா, ஆமா, ஆமா.
இன்னைக்கு திமுக கூட்டுற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக நடந்ததுன்னா
200 பிளஸ்ன்றீங்க டிஎம்கே.
திமுக வாக்கு அது அப்படியே வாக் த்ரூ தான்,
ஓகே. ஒரு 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 அலை வீசு ஸ்வீப்ன்றீங்க.
ஸ்வீப் தான், ஸ்வீப் தான், ஸ்வீப் தான்.
எப்படி 1996ல வர்ற மாதிரியா சார்?
அந்த மாதிரி ஒரு ஸ்வீப் தான் வரும். அந்த மாதிரி தான் இருக்குது.
ஓ.
ஞானேஷ்குமார் என்ன பண்ணுவாருங்கிறத பொறுத்து இருக்கு.
ஓ, ஞானேஷ்குமார் தமிழ்நாட்டிலயும் வந்து பண்ணுவாரா சார்?
அதுக்காக தானே இவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்கிறது. அதுக்காக தானே வந்து அமித்ஷா 2 தடவை வந்துட்டு போனார். என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்றாருன்னு அர்த்தம்? இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாச்சுன்னு அர்த்தம்.
ஓகே. சார், நீங்க இப்ப பாக்குறோம் வரக்கூடிய 4 மற்றும் 5ஆம் தேதி பியூஷ் கோயல் சீட் ஷேரிங் பத்தி பேசுறதுக்கு வர்றாரு. அதே நேரத்துல 5 மற்றும் 6ஆம் தேதி அமித்ஷா அவர்களும் தமிழகத்துக்கு வர்றாரு. 2 மத்திய அமைச்சர்கள், முக்கிய மிக பவர்ஃபுல் இலாக்கா வச்சிருக்கக்கூடிய அமைச்சர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை புரிகிறாங்க. இவர் வந்து கட்சியினுடைய அந்த மீட்டிங் கலக்குறாரு அமித்ஷா அவர்கள். இவர் சீட் ஷேரிங்கை பத்தி பேசுறாரு. ஸோ எப்படி போகுது பிஜேபி?
அதுதான் ஷீட் ஷேரிங்கிறது ஒன்றும் இல்லை. ஞானேஷ்குமாருக்கு வந்து இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம், இந்த இடத்துல நீங்கள் ஜெயிக்க வைக்கணும். ஞானேஷ்குமாருக்கு அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. சீட் ஷேரிங்காவது வெங்காயம் என்ன எலெக்ஷன் நடந்து அது ஓட்டு போட்டு ஜெயிக்கிற மாதிரி.
ஓகே. <laughs> ம்.
ஞானேஷ்குமாருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பாரு, எல்லாம் இந்த இடமெல்லாம் நாங்கள் நின்று இருக்கோம், இந்த இடமெல்லாம் நாங்கள் ஜெயிக்கணும்னு சொல்லி அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க.
ம்.
பூத் ஏஜென்ட்டுகளுக்கெல்லாம் சொல்லிவிடுவாங்க இது எப்படி ஓட்டு. ரெண்டாவது, இந்த தடவை எலெக்ஷன்ல வந்து பிரச்சனையே இல்லைங்களே. கோடிக்கணக்கான பேருக்கு ஓட்டு உரிமை இல்லாமல் போயிடுச்சு.
1 கோடி பேர் நீக்கியிருக்காங்க.
கோடிக்கணக்கான பேருக்கு ஓட்டு உரிமையே இல்லைன்னும் போது எங்கே எலெக்ஷன் நடக்கும்போது ஓட்டு போடுறதுக்கு யார் வர போறா? எனக்கு ஓட்டு இல்லையே.
ம்.
இப்போ இன்னைக்கு கூட வந்து கேட்டாங்க. அப்புறம் சில தகவல்லாம் கொடுத்துருக்குறேன். பார்க்கலாம் சேர்த்துறாங்களா என்னன்னு பார்க்கலாம்.
ம். சார், கடந்த இதுல கூட சீட் ஷேரிங்ல தான் தகராறே வந்துச்சு. ADMK BJP கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் பிரிஞ்சுது. ஸோ இந்த முறை 20 சீட்லாம் நீங்க கொடுத்து போக முடியாது. பிஜேபி கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதனால நிறைய சீட்டு கேட்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ குறைஞ்சது 60 முதல் 70 சீட் வரைக்கும் கேட்ட உத்தேச பட்டியல் கொடுத்துருக்காங்க அப்படின்ற தகவலும் இருக்கு. ஸோ
அப்பதாங்க அந்த பீகார்ல அப்படிதான் நின்னாங்க.
ம்.
நிதிஷ்குமாருக்கு வந்து சீட்டு குறைச்சல்லாதானே கொடுத்தாங்க.
இல்ல, 2 சரிசமமா நின்னாங்க. 101 101 பிஜேபி பீகார்ல.
இருந்தாலும் 77ல கலைஞர் இந்திரா காந்தி நின்ன மாதிரி தான். ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் நின்னாங்க.
ம்.
அவங்களுக்கு 50% இவங்களுக்கு 50%. அதுதான் காலியாச்சு.
ம்.
அதனால ஞானேஷ்குமார் கிட்ட சொல்லியாச்சுங்க, அவர் முடிவுகளை அவர் சொல்லிடுவார்.
ஆ. ம். ம்.
நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டு போங்க, யாருக்கு என்ன யார் கேட்டாங்க ஓட்டு எண்ணிக்கைலாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம். ம். ம்.
தேர்தல் ஆணையம் நேர்மையா நடந்தால் பாஜக கட்சியை சேர்ந்த அந்த கூட்டணியோ பாஜகவோ ஒரு இடத்தில் கூட ஜெயிக்காது, ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. தேர்தல் முடிவை பார்த்தா தெரியும்.
ஸோ ஞானேஷ்குமார் தான் நீங்க இன்னும் சந்தேகிக்கிறீங்க. இறுதியான எனக்கு ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ அமித்ஷா வர்றாரு, கூட்டணி கணக்கு தான் பேச முடிக்க வர்றாரு அவரு. டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வத்தை எப்படியாவது நம்ம இணைச்சாதான் தென் தமிழகத்துல இந்த முக்குலத்தோர் சமூகத்தோட வாக்குகள் நமக்கு கொஞ்சம் கிடைக்கும். நீங்க எல்லாத்தையும் நீக்கி விட்டீங்க, 10.5 கொடுத்துருக்கீங்க, இவ்வளவு பெரிய ஒரு வீக்னஸா இருக்கு, இவங்களை குறைஞ்சபட்சம் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. கூடுதலா அம்மையார் சசிகலாவையும் நம்ம இன்க்ளூஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. இதுக்கு வந்து ஓகே சொல்லுவாரா இபிஎஸ் அப்படிங்கிற கேள்வி.
இபிஎஸ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஓ இபிஎஸ் என்ன பண்ணிடுவாரு? முடியாது பாரு அமித்ஷா கிட்ட.
கடந்த காலத்துல அவரு
அதெல்லாம் பேசாதீங்க. என்ன பண்ணி அப்படின்னா முடிஞ்சு போகுது. ஐயா ஸ்டூல் எங்கீங்கய்யா? நான் அந்த அடியில படுத்துட்டேயா. பழனி எங்கப்பா காணோம்? ஸ்டூலுக்கு அடியில இருக்க ஐயா, பாருங்க படுத்து கிடக்குற பாருங்க, உங்க காலை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. நான் தான் அது. அவரை போய் பழனிசாமி எது பாருங்க இது பாருலாம் சொல்லி காமெடி பண்ணாதீங்க, தயவு செய்து விட்டுருங்க. அதெல்லாம் அவர் ஒன்றும் பண்ண மாட்டார்.
ம்.
சொன்னா சொன்ன பேச்சை கேட்டுக்குவாரு. படுத்து எந்திரி பழனிசாமின்னா எந்திரிச்சு போயிடுவார். அவ்வளோ படுத்து கிடக்குறாரு அவ்வளவுதான்.
இல்ல சார், இவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க ஒரு அப்போசிஷன் லீடர்.
அவரெல்லாம் காலி. அதெல்லாம் அவர் வந்து எங்க ஊருக்காரர் தான், அசிங்கமா இருக்கு.
ம்.
அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
உங்க ஊர் ஆட்சிக்காரர்.
கேட்கறது கஷ்டமா இருக்கு.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.